Magale En Marumagale என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். துளசியோட பிறந்த நாள் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சதுக்கப்புறம் சின்ன தம்பியை காணான்னு சொல்லி துளசி தேடுறாங்க. இப்போ சக்கரை வந்து உங்களுக்கு எதுவும் வேலை செய்யணுமாமா, என்ன வேலைன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை சின்ன தம்பியை காணான்னு கேட்கும்போது பக்கத்தில் தான் இங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பாண்டி அங்கே வராங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அர்ச்சனை வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம் கொடுக்குறாங்க. துளசி அந்த குங்குமத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக பேசிட்டு அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசி அப்படியே கிளம்பிடுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து சூடாமணி அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அபிராமி அங்கே வந்துடுறாங்க. குங்குமம் அந்த மாதிரி கோயில் பிரசாதம் வச்சுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், அவங்க வச்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ சூடாமணிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா பாண்டி மேலே வந்து சந்தேகம் வந்துடுது. பாண்டி வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி அப்படியே பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சூடாமணி யோசிக்கிறாங்க. அடுத்து வந்து அபிராமி இது சம்மந்தமாக நம்ம துளசிக்கிட்ட பேசணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசி வந்து அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி கவலையாக கொஞ்சம் உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தா சின்ன தம்பி வராங்க. சின்ன தம்பி வந்து ரொம்ப ஜாலியாக அந்த விஷயம்லாம் பேசிக்கிறாங்க. கோயிலுக்கு போனேன், அர்ச்சனை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசாதத்தை கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் துளசி வந்து அதை வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அபிராமி ஏற்கனவே சொன்னதுனால அதை வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் அந்தாண்டிருந்து பார்க்குற பாண்டி வந்து வீட்டு வேலை செய்கிறவங்க வந்து கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறேன், நான் கொடுத்தா வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, எனக்கெல்லாம் போய் நீங்கள் இவ்வளோ ஏற்பாடு பண்ணீங்க, பிறந்த நாளுக்கு கோயிலுக்கெல்லாம் போய் அர்ச்சனைலாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது அப்போ தான் சின்ன தம்பி சொல்கிறாரு, கோயிலுக்கு போய் உங்களுக்காகலாம் வேண்டிக்கிட்டேன், ஆனால் அர்ச்சனை பண்ணது வந்து என்ன நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்காக அப்படிங்கிற சொல்கிறாங்க. அப்படியே அந்த பொண்ணோட பேர் என்னன்னு கேட்கும்போது அம்முன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பழைய கதையெல்லாம் கொஞ்சம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போதே துளசிக்கு பெரிய அதிர்ச்சி ஆகிடுது. அடுத்து ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் துளசி சொல்லவே தேவையில்ல, ரொம்பவுமே அதிர்ந்து போகிறாங்க. ஏன் எனக்கு இந்த மாதிரிலாம் சோதனை அப்படிங்கிற மாதிரிலாம் வேண்டி கடவுள்கிட்ட சொல்லி அப்படியே அழுது மனசுக்குள்ளாரே புலம்புறாங்க இந்த விஷயத்தெல்லாம். ஆனால் சின்ன தம்பி வந்து சின்னையா வாக்கு கொடுத்துருக்காரு, நீங்களும் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அபிராமி அதாவது அவங்க தான் வந்து Nachiyar தான் வந்து தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் பேசுகிறாரு. அவர் வந்து யதார்த்தமாக பேசிட்டு போகிறாரு. அங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் துளசி ரொம்பவுமே யோசித்து கண் கலங்கி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பரஞ்சோதியை ஒரு இடத்துல நிறுத்தி வச்சு பார்த்தா அருணாச்சலம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசும்போது ரெண்டு பேருக்கு தனியாக தான் சந்தித்து பேசுகிறாங்க. ஒருவேளை உண்மை எதுவும் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லி பரஞ்சோதி பயந்துக்கிட்டே தான் பேசுகிறாரு. இப்போ அருணாச்சலம் வந்து நீ வந்து இந்த மாதிரி அப்பா கிட்ட அவங்க மாமாட்ட பேசினது வந்து என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்து நீ வைத்தியம் சம்மந்தமாக தான் பேசுனேன்னு சொல்கிற, ஆனாலும் பார்த்தா சிவகாமி வந்து அதை நம்ப மாட்டேங்கிறாங்க, ஏதோ விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுவும் விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் ஏற்கனவே நமக்கு ப்ரொமோவில் காட்டின மாதிரி காலேஜில் சின்ன தம்பிக்கிட்ட வந்து நீ வர வேணாம் நானே வந்துடுறேன்னு சொல்லி துளசி கொஞ்சம் கோபமாக பேசுகிறாங்க. ஏன் என்னான்னு கேட்கும்போது அப்போ தான் சொல்கிறாங்க, அம்மு இனிமேல் தேட மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தாதான் நான் இனிமேல் நமக்கு என் கூட வர முடியும் இந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க துளசி. அதை கேட்டுட்டு சின்ன தம்பி வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த மாதிரி தான் முடிச்சிருக்காங்க. வேறு ஏதாவது ப்ரொமோ வந்துச்சுன்னா அடுத்து தொடர்ந்து நமக்கு நாளைய கதையை பற்றி கொஞ்சம் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.